அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இந்த பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் போதனையினால் வயதான முதியவர்களுடைய மனநிலையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தினால அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத நிலையை வந்து இந்த போதனைகள் உருவாக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு முதுமை அப்படிங்கிறது, அந்த முதுமையில் வரக்கூடிய ஒரு சில பலகீனங்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் இயல்பானது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த இந்த பெந்தேகோஸ்தே போதகர்கள், இந்த கரிஸ்மாட்டிக் போதனை பேசக்கூடிய ஆட்கள், இந்த ஹீலிங் பேசுகிறேன்னு சொல்லி பேசக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி வயதான முதுமையில் வரக்கூடிய இந்த இயல்பான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இதை கூட இவங்க வந்து அது இயல்பாக தான் வருது அப்படிங்கிறத அந்த மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தாமல், இதுக்கும் காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய விசுவாச குறைவு தான். இதுக்கும் காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசாசினுடைய பிரச்சனை, தொந்தரவு தான், சத்துரு போராட்டம் தான், பிசாசு தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்களுக்குள்ளே உருவாக்குறான். இந்த மாதிரி பேசி இந்த வயதான முதியவர்கள் அவங்களுடைய அந்த வாழ்வினுடைய அந்த கடைசி காலத்தை கூட அவங்க நிம்மதியாக கழிக்க விடாத ஒரு மனநிலையை வந்து இன்றைக்கி இந்த போதகர்கள், இந்த போதனைகள் வந்து உருவாக்கி வச்சிருக்குது. மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. பல இடங்களில் இதை நான் கவனிக்கிறேன். பல முதியவர்கள், ஓகேவா, அவங்களுடைய வாழ்வில இந்த முதுமையில் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை அதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரியான இதுதான். அவங்க வந்து இதை ஜெபம் பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளெல்லாம் மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான அவங்கள வந்து நம்ப வைக்கப்பட்டு அவங்க ஜெபம் பண்ணும்போது இயல்பாக முதுமையில் இருக்கக்கூடிய இந்த பலகீனங்கள் என்ன செய்யாது, மாறாது. அப்படிங்கும்போது அங்கே என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, இவர்களெல்லாம் வந்து ஐயோ தங்களுக்கு விசுவாசம் போதாது போல, அதனால தான் நம்ம எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் இந்த பிரச்சனை நமக்கு மாற மாட்டேங்குது, நம்முடைய வாழ்க்கையில் வந்து பிசாசு ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கிறான் போல, நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ கடவுள் மன்னிக்காத ஒரு பாவம் இருக்குது, அதனால தான் நம்ம எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் இந்த பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில் மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய மனநிலைகள் மனநிலைகள் இந்த மாதிரி மாறுறனால மிக நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை அவங்களுடைய வாழ்க்கையில் உருவாகிறத பார்க்குறோம். உங்களில் ஒரு சில பேருக்கு இப்போ வந்து கடவுள் எல்லாத்தையும் சுகமாக்குவார் தானே அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனசில் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரியான ஒரு வயதான முதுமை நிலையில் இருந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் மாறலை அப்படிங்கிறனால நீங்கள் வந்து கடவுள் இதெல்லாம் சுகமாக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஆண்டவர் இயல்பாக நடக்கக்கூடிய பல விஷயங்களை இந்த உலகத்தில் ஆண்டவர் அலோவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நாம் புரிந்துக்கிறோம். அஃப்கோர்ஸ் ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த உலகத்தில் அவர் வந்து வந்திருந்த பொழுது எல்லா விதமான நோய்களையும் ஆண்டவர் வந்து சுகமாக்கினார்.
ஓகேவா? மருத்துவத்தால் இன்றைக்கும் குணமாக்க முடியாத வியாதிகளையும் கூட அன்றைக்கு ஆண்டவர் குணமாக்கினார். மருத்துவத்தால் குணமாக்க முடிந்த முடிந்த வியாதிகளையும் ஆண்டவர் என்ன செஞ்சார்? குணமாக்கத்தான் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விஷயங்கள், அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட ஆண்டவர் செய்தார். உதாரணத்துக்கு மரித்தவங்களை உயிரோடு எழுப்புறது இல்லையா? பிறக்கும் பொழுதே குறைவோடு பிறக்கக்கூடிய காரியங்களை சரி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆண்டவர் செஞ்சார். அதனால் ஆண்டவரால் செய்ய முடியாத காரியம்னு சொல்லி ஒன்று கிடையவே கிடையாது. அதை வந்து நான் இங்கே வந்து மறுக்கவே இல்லை. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆண்டவர் இந்த மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் அவர் இந்த உலகத்திலே மனிதனாக வந்திருந்த காலகட்டங்களிலே செய்ததற்கு ஒரு காரணம் உண்டு. நான் இதை ஏற்கனவே வந்து ஒரு சில மற்ற வீடியோக்குள்ளே கூட சொல்லியிருக்கேன். வேதாகமத்தில் அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது எல்லா நேரமும் அற்புதம் நடந்துக்கிட்டே இருக்கல. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் மட்டும்தான் அற்புதங்கள் நடக்குது. ஒரு மூணு மூணு என்ன சொல்கிறது, ஒரு கிளஸ்டர் கிளஸ்டராக ஒரு மூணு இடத்துல மட்டும்தான் அதிகமான அற்புதங்கள் நடக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். முதலாவது வந்து மோசே அவருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா தீர்க்கதரிசிகள் அவங்களுடைய ஒரு காலகட்டத்தில் அதிகமான அற்புதங்கள் நடக்குது. அதுக்கப்புறமா இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்கள் காலகட்டத்தில் அற்புதங்கள் நடக்குது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே மட்டும் நடந்தது. ஆனால் நம்ம வேதாகம சரித்திரத்தை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா நேரமும் அற்புதம் நடந்துக்கிட்டே இருக்கல. அப்போ ஏன் ஆண்டவர் இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் மட்டும் இப்படிப்பட்ட அற்புதங்களை ஆண்டவர் அனுமதித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, அந்த காலகட்டங்களிலெல்லாம் இன்றைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய வேதாகமம் அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது எழுதப்பட்டது. ஆண்டவர் தன்னை ஆதாம் காலத்திலிருந்தே அவர் வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். ஆனால் மோசேனுடைய காலகட்டத்தில் தான் அது எழுத்தாக எழுதப்படுது, ரெக்கார்ட் பண்ணப்படுது. அப்போ அது வந்து எழுதப்படும் பொழுது அதை எழுதுகிற நபர் வந்து கடவுளுடைய வார்த்தையை தான் எழுதுறார் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைப்பதற்காக அந்த காலகட்டங்களிலே மோசே மூலமாக அற்புதங்கள் செய்யப்பட்டது இல்லையா, அந்த முதல் ஐந்தாகமம் அந்த காலகட்டம். அதற்கப்புறமா பின்னாடி வந்து நம்ம பார்க்கும்போது தீர்க்கதரிசிகள் காலகட்டத்தில் தொடர்ந்து பல நபர்கள் வந்து கடவுளை குறித்து எழுதினாங்க, கடவுளை அவங்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் திரும்ப வந்து தீர்க்கதரிசிகள் காலகட்டத்தில் தான் திரும்ப உள்ள புத்தகங்கள் வந்து என்ன செய்யப்படுது, ஒருங்கிணைக்கப்படுது. அதை ஒரு சில பேர் செய்கிறாங்க. அந்த வார்த்தைகள் வந்து என்ன செய்யப்படுதுன்னா இது கடவுளுடைய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி அது ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அங்கீகரிக்கப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே அற்புதங்கள் செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய காலகட்டத்துக்கு வரும்பொழுது இயேசு கிறிஸ்து வார்த்தையானவர், அவரே இந்த உலகத்திற்கு மனிதனாக வருகிறார், அவர் அற்புதங்களை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அப்போஸ்தலர்கள் திருச்சபைக்கு கடவுளுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்ட அவருடைய அப்போஸ்தலர்கள் அதை செய்த பொழுது ஆண்டவர் அவர்கள் மூலமாக அற்புதங்கள் செய்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து இருந்த பொழுது எல்லாருக்கும் போய் அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கல. ஸோ அதனால் நம்ம புரிந்து கொள்ளணும், ஆண்டவர் அவர் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய அனந்த ஞானத்தின்படி ஆண்டவர் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்தார் அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஆண்டவர் எப்பொழுதுமே அனுமதிக்கிறார். உதாரணத்துக்கு வயது முதிர்வின் காரணமாக வரக்கூடிய பலகீனங்கள், இது எல்லாவற்றையும் ஆண்டவர் வேதாகமத்திலேயும் அவருடைய பிள்ளைகளுக்கே ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார் அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்க்கணும். நம்ம வேதாகமத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஈசாக்கு நம்ம பார்க்குறோம். ஈசாக்கினுடைய வாழ்விலே, ஈசாக்கினுடைய கடைசி காலத்திலே ஒரு பார்வை குறைபாடு ஈசாக்குக்கு இருக்கிறது இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம் இல்லையா? வயது முதிர்ந்த அந்த காலகட்டத்தில் அவரால் என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அந்த பார்வை குறைபாடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நாம் வந்து வேதாகமத்தில் பல சூழ்நிலைகளை நம்ம வந்து வாசிக்கும் பொழுது, இவன் புதிய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கும்போது கூட அங்கே வந்து அப்போஸ்தலனாகிய பேதுரு வந்து அவர் வயது முதிர்ந்த ஒரு நிலையிலே இருப்பதை வந்து அவர் சுட்டி காட்டுவதை வந்து நம்ம பார்க்குறோம். ஆண்டவரிடத்திலே போவதற்கான நேரம் தனக்கு நெருங்கிவிட்டது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்கிறத என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இயல்பாக நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இது எல்லாவற்றையும் ஆண்டவர் அனுமதிக்கிறார். அது மாதிரி இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் அவரோடு கூட இருந்தபோது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா பயிர்கள் வழியாக நடந்து வராங்க. நடந்து வரும்போது அங்கே அவர்கள் பசியாக இருந்ததுனாலே அவர்கள் அந்த பயிர்களை கொய்து அவங்க தின்றார்கள் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். பசி, இந்த பசி அப்படிங்கிறது என்ன? இயல்பான ஒரு விஷயம், நம்ம உடலில் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். அவங்க இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பசியா, நீங்கள் ஏன் கூட இருக்கிறீங்க, உங்களுக்கு பசியெல்லாம் இருக்குமா, இனிமேல் உங்களுக்கு பசிக்காது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த பசியை உடனடியாக அற்புத விதமாக அவர் என்ன செய்யலை, மாற்றி விடலை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம என்ன செய்கிறோம், வேதாகமத்தில் எல்லா இடங்களிலையும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் நம்ம நம்முடைய விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, அவிசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு நபருக்கு வயது முதிர்வு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அந்த வயது முதிர்வின் காரணமாக உடலில் வந்து பலவிதமான உபாதைகள், குறைபாடுகள் ஏற்படுறது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். ஓகேவா? மூட்டுகளிலே பிரச்சனைகள் வந்து என்ன செய்யலாம், உண்டாகலாம் இல்லையா? வயது வயது முதிர்வின் காரணமாக இடுப்பிலே வந்து அந்த எலும்பு தேய்மானங்கள் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகுது. கழுத்து பகுதிகளிலே எலும்பு தேய்மானங்கள் பொதுவாக பெண்களுக்கு மிக அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலும்பு தேய்மானம் அப்படிங்கிற அந்த பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இன்னொன்று, வயது முதிர்வு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த உடல் பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், குறைய ஆரம்பிக்கும். ஒரு முப்பது வயசில் நாற்பது வயசில் இருந்த அந்த பலன், உடல் பலன் அப்படிங்கிறது இருக்காது. பல நபர்கள் வந்து புலம்புறது தான், அந்த காலத்தில் நான்லாம் எப்படி வேலை செஞ்சேன் தெரியுமா, அப்போலாம் எவ்வளவு செய்வேன் தெரியுமா, இப்போ செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. வயசாயிருச்சு, வயசாக வயசாக அந்த இயல்பாக வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த உடல் பலவீனம் அப்படிங்கிறது என்ன செய்ய தான் செய்யும், வரத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த முதுமைக்கே உரிய கண் பார்வை மங்கிறது, காது கேட்பதிலே இருக்கக்கூடிய இல்லையா, காது கேட்கும் அந்த திறன் குறைவது, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் மனப்பிறழ்வுகள் உண்டாகுவது, மறதிகள் உண்டாகுவது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாக வயது முதிர்வின் காரணமாக வரக்கூடிய விஷயங்கள்.
ஆனால் இது வந்து இந்த வயதான நபர்களுக்கு வயது முதிர்வின் காரணமாகத்தான் வருது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல், இல்லையா, ஒரு நபர் ஐயா எனக்கு வந்து முட்டு வலிக்குது, எழுபது வயசில் வந்து நின்றுட்டு ஒரு பாட்டி வந்து எனக்கு முட்டு வலிக்குதுயா அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது அங்கே வந்து இங்கே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், நீங்கள் விசுவாசியுங்கள், நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா தேவனுடைய மகிமையை பார்ப்பீர்கள், முட்டு வலி சரியாகும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அவங்கள விசுவாசிக்க சொல்லியும் அவங்களுக்கு அது சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்துவது என்பது அவர்களை சரியான விதத்திலே விசுவாசத்திலே நடத்துவது அல்ல. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க, முட்டு வலி சரியாயிரும், இடுப்பு வலி சரியாயிரும், இல்லையா, உடல் பலகீனம் மாறிடும், இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லி நீங்கள் விசுவாசிங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்றது. கடைசியாக அந்த வயசான பாட்டியும் உட்காந்து ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே முட்டு வலி சரியாகட்டும்னு சொல்லி. எழுபது வயசுக்கு மேலே முட்டு தேய்மானம், இடுப்பு தேய்மானம், எலும்பு தேய்மானங்களால் வரக்கூடிய பலகீனங்கள், உடல் பலகீனங்கள் இதெல்லாம் மாறுமா? அது மாறாது. அப்போ என்ன ஆகுது மனசுக்குள்ள, ஐயையோ நமக்கு விசுவாசம் பத்தாது போல அப்படின்னு சொல்லி அந்த வயதான காலகட்டத்திலே அவர்கள் தங்களுடைய விசுவாச குறைவை நினைத்து வருந்தி கொண்டு இருப்பதும், அவங்களுடைய வாழ்வில் ஏதோ ஒரு பாவம் இருக்கும் போல, மன்னிக்காத கடவுள் மன்னிக்காத ஒரு பாவம், அதனால தான் வந்து கடவுள் அவங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஆண்டவர் அவங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்து அவங்களுடைய நிம்மதியை இழந்து நிற்பதுமான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து பல முதியவர்களிடத்துல உருவாக்கி வச்சிருக்கிறாங்க இந்த பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் போதகர்கள். ஓகேவா? ரொம்ப முக்கியமாக பெண்களிடத்துல அதிகமான பெண்கள் தங்களுடைய வயதான காலத்திலே நிம்மதியை இழந்து தான் காணப்படுறாங்க. ஆனால் ஒரு சரியான விசுவாசத்தின் அடிப்படையில் அவர்களை நடத்துவது என்பது என்ன பாருங்க, இந்த வயது முதிர்வின் காரணமாக வரக்கூடிய இந்த விஷயங்களோ அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கையில மரணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் கூட அது பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? அதுதான் வந்து நமக்கு வேதாகமம் கற்றுக் கொடுக்கிற விஷயம் இல்லையா? மரண பயத்தை நீக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த விசுவாசமே செய்து ஆண்டவர் நம்மை ரட்சித்திருப்பதே அதுக்கு தான். அந்த மரண பயமே ஆண்டவர் என்ன செஞ்சிடறார், நீக்கிறார். மரணம் அப்படிங்கிறது துக்கம் நிறைந்தது, அதை நான் மறுக்கலை, ஓகேவா? மரணம் என்பது துக்கம் நிறைந்தது, வலி நிறைந்தது. பொதுவாக ஒரு அன்பானவரை விட்டு பிரிவது, அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போவது அப்படிங்கிறது கண்டிப்பாக வலி நிறைந்தது, துக்கம் நிறைந்தது. ஆனால் அது பயம் நிறைந்தது அல்ல, ஓகேவா? இந்த மரணத்தை அவங்களுடைய வாழ்விலே வந்து வயதாகிற அந்த காலகட்டத்திலே ஒரு சரியான விசுவாசம் என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் அந்த மரணத்தை தைரியமாக எதிர்கொள்வதற்கு அவங்கள பயிற்றுவிக்கணும். இதுதான் சரியான விசுவாசம், ஓகேவா? அது அது ரொம்ப முக்கியமானது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக செய்து முடித்த அந்த செயலினுடைய மிக முக்கியமான விஷயம் இதுதான், மரணத்தை தைரியமாக எதிர்கொள் எதிர்கொள்வது தான், மரண பயம் இல்லாமல் போகிறது தான்.
அப்போ அதை தான் வந்து ஒரு போதகர், கிறிஸ்தவ போதகம் அப்படிங்கிறது செய்யணும். அப்போ அவங்க வயது முதிர்வின் காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள் நிமித்தமாக வரும்போது அவங்களுக்கு அந்த விசுவாசத்தை தான் உறுதிப்படுத்தணும். வயசாயிருச்சு, இனி வயசாகும்போது வயசாக வயசாக கண்டிப்பாக இந்த மாதிரியான உடல் குறைபாடுகள் வரத்தான் செய்யும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், உடல் அதிகமான குறைபாடுகளை சந்திக்கும். மரணம் என்கிற ஒன்று நெருங்கி கொண்டு இருக்கிறது. அது இன்னெவிட்டபிள் இல்லையா, அது மாறாது. அப்போ ஒரு விசுவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு முதியவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்விலே தைரியமாக மரணத்தை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது கற்றுக் கொடுக்கப்படுவதற்கு பதிலாக பயமும் நிம்மதியற்ற நிலையும் தான் இன்னைக்கு இந்த தவறான போதனைகள் மூலமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அது மிகப்பெரிய வேதனையை இன்றைக்கு முதியவர்கள் மத்தியில் உருவாக்கி வைத்திருக்கிறது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம பார்க்கிறோம். பாருங்க, வேதாகமத்திலே விசுவாசத்தோடு இருந்த நபர்கள் எவ்வளவு தைரியமாக வந்து மரணத்தை எதிர்கொள்கிறாங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை பார்க்கும்போது அவர் சொல்றாரு, நான் உங்களிடத்தில் இருப்பதை விட நான் என் ஆண்டவரிடத்தில் இருப்பேனா எனக்கு அதிக பயன் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா அது உங்களுக்கு பயனாக இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் நான் இந்த இடத்தை விட்டு நான் தேவனிடத்தில் ஆண்டவரிடத்துல போவேனா அது எனக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார் இல்லையா? அவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஆண்டவரிடத்துல போகிறதுக்கு எந்த ஒரு பயமுமே அவருக்கு இல்லை இல்லையா? இந்த தேகத்தை விட்டு நான் அவரிடத்துல இருப்பதற்கு எனக்கு அதிக விருப்பம் உண்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார் அவர் சொல்றார். மரணத்தை பற்றி ஒரு பயமும் இல்லை சொல்றார். நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, என்னுடைய வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ்ந்து முடிச்சிருக்கிறாங்க, எனக்காக நீதியின் கிரீடம் இருக்குது, நான் அதை எதிர்நோக்கி மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த மரணத்தை கூட தய தய தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையை தான் அந்த விசுவாசம் அப்படிங்கிறது அப்போஸ்தலனாகிய பவுலனுடைய வாழ்க்கையில் உருவாக்கியிருந்தது. அவர் அற்புதம் செய்யாதவரா? அவர் மூலமாக ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்தார். மரணத்திலிருந்து கூட ஆண்டவர் அவர் மூலமாக என்ன செய்தார்? மனிதர்களை எழுப்பினார். ஆனால் பாருங்க, அவர் எவ்வளவு இயல்பாக அந்த மரணத்தை எதிர்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்க. வேதாகமத்தில் ஒரு இடத்துலையும் இந்த முதுமையினாலே வரக்கூடிய இந்த பலகீனங்கள் இதெல்லாம் வந்து நம்ம விசுவாசத்தினாலே நாம் ஜெயித்து வந்து நம்ம ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அந்த முதுமையிலிருந்து வர முதுமையினால் வரக்கூடிய பலகீனங்கள் ஒன்றுமே இல்லாமல் நம்ம வாழ்கிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் அப்படியே ஒரு இளைஞன் மாதிரி அப்படி இருந்துட்டு அடுத்த நாள் பொத்தக்கிட்டேன்னு செத்து விழுந்துரும் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லலை. வேதாகமம் முழுக்க நம்ம பார்க்கும் பொழுது முதுமையினாலே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பலகீனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாகி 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 தான் அவங்க என்ன செய்திருக்கிறாங்க. ஒரு காலகட்டம் வரும் பொழுது இயற்கையில் இயல்பாக மரிக்கிறவங்க அப்படித்தான் மரிக்கிறாங்க. ஒருவேளை இப்போ முந்தின நாள் வரைக்கும் ஆக்டிவாக இருந்தாங்க, அடுத்த நாள் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரும்பாலும் நோய்களினாலே வரக்கூடிய மரணம் தானே தவிர அது இயல்பாக இல்லையா வரக்கூடிய ஒரு மரணம் இல்லை அது. அதனால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதை வந்து இன்றைக்கு வந்து முதியவர்கள் வந்து புரிந்து கொள்ளணும். பல நேரங்களில் முதியவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மனநிலை அவங்களை வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறத மாற்றுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அது மிகுந்த துக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய, நமக்கும் ஒரு துக்கத்தை உண்டு பண்ணுது. ஐயோ இந்த மாதிரி அவங்க இப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இந்த போதனைகள், இந்த பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் போதனைகள், சுகம் தருவார் அப்படிங்கிற பேரில் அந்த மக்களை ஏமாற்றி அவங்களிடத்துலேருந்து காசு பிடுங்கிறதுக்காக, பொருளாதார லாபத்துக்காக அவங்களோட நிம்மதியை கெடுத்து ஒரு கூட்டம் வந்து இப்படி என்ன செஞ்சிட்டு இருக்குது, பணம் சம்பாதிச்சுட்டு இருக்குது. அது சரியான ஒரு போதனை அல்ல இல்லையா? இயல்பாக நம்முடைய உடலிலே வயது முதிர்வின் காரணமாக வரக்கூடிய இந்த பலகீனங்கள் வரத்தான் செய்யும். அது எல்லாவற்றையும் வந்து நமக்கு அந்த நித்திய ஜீவனை குறித்த அந்த நம்பிக்கை, கிறிஸ்து நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், நமக்கு ஆண்டவர் ஒரு மகிமையான ஒரு நித்திய வாழ்வை வைத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, அந்த மகிழ்ச்சி, அதுதான் இந்த பலகீனங்கள் எல்லாவற்றையும் தாண்டி நின்று இதை சகிப்பதற்கு உங்களுக்கு பலன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத முதியவர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒருவேளை மற்றவங்களும் கூட நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே நாம் இதை புரிந்து கொள்வோமானால் நம்முடைய முதுமை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெரிய அளவு வேதனை கொடுக்கக்கூடிய அல்லது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. இந்த வீடியோவில் நான் பேசின இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில், நண்பர்களிடத்தில் ஒரு சில நபர்களுக்கு இதை அனுப்பினா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை யூடியூபே கொண்டு போய் கொடுக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.